என் விழியோரம் கசியும் ஒரு துளி வெறும் கண்ணீர் அல்ல, உள்ளுக்குள் எரிந்து சாம்பலான ஓராயிரம் நினைவுகளின் மிச்சம். நீ பிரிந்து சென்ற தடம் பார்த்து வேர்க்கும் என் விழிகள் உன் நினைவுகளை சுமக்க முடியாமல் தரை இறங்குகின்றன. வலிகளை வார்த்தைகளால் கோர்க்க முடியவில்லை. துளிகளாய் சொட்டுக்களாய் மௌனம் உதிர்க்கின்றன. கண்ணீர் என்பது பேச நினைக்கும் இதயத்தின் ஊமை மொழி. கண்ணீர் என்பது விழிகளின் வடிகால் அல்ல, வெளியேற துடிக்கும் இரத்தத் துளி. என் ஒவ்வொரு சொட்டு கண்ணீரும் ஒரு கேள்வி கேட்கிறது. மறக்க முடியாத நினைவுகளை ஏன் கொடுத்தாய்? என்றும் மறையாத புன்னகை ஏன் பூத்தாய்? செங்காந்தள் கரங்களால் ஏன் அணைத்தாய்? தூறலில் நனையாமல் தாவணியால் ஏன் காத்தாய்? பூவிதழ் அதரத்தால் முத்திரை ஏன் பதித்தாய்? நம் காதல் கூட்டை நீயே ஏன் கலைத்தாய்? என் ஒவ்வொரு சொட்டு கண்ணீரும் கேள்வி கேட்கிறது. அன்பு நிறையும் போது தொலைவும் நிறையும் தானே?